Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய வருஷத்தில் 2024 யூடியூப்பில் பார்க்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். Springs of Living Water Ministry சார்பில் எங்கள் குடும்பத்தோடு கூட இணைந்து, விசுவாச பிள்ளைகளோடு இணைந்து உங்கள் அனைவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நாம் என்றென்றும் நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் துணையோடு இந்த 2024 புதிய வருஷத்திலே பிரவேசித்திருக்கிறோம். அவர் மாத்திரமே நமது நம்பிக்கை. அந்த தேவனை நாம் ஆராதிக்கலாமா? உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. மரணத்தை ஜெயித்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். மரணத்தை ஜெயித்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா, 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 ஓசன்னா. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வருடமெல்லாம் நம்மோடு இருந்து அவர் நடத்துவார். இதுவரைக்கும் நம்மை தப்புவித்த தேவன் இனிமேலும் நம்மை தப்புவித்து ஆசீர்வதித்து வழி நடத்தி செல்ல அவர் வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த வருடத்தில் கர்த்தருடைய வருகை இருந்தாலும் நம்ம எல்லாரும் அவரை சந்திக்க போகிறோம். அந்த நிச்சயத்தோடு கூட நாம் இந்த உலகத்திலே வாழலாம். இதே போல நம்முடைய காலங்கள் நிறைவேற வேண்டியது இருந்தாலும் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவரை முகமுகமாய் தரிசிக்க, அவரோடு என்றென்றும் வாழ ஒருவேளை இந்த வருடத்திலே தேவன் வைத்திருந்தால் அந்த நாளுக்காகவும் நாம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாளிலே பொல்லாத தீமை நிறைந்த உலகத்திலே ஆண்டவரே, இந்த வருடமெல்லாம் எங்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியே குடும்பங்கள் குடும்பங்களாக, சபையாக, தேசமாக, உலக நாடுகளின் ஒவ்வொரு பகுதிகளிலே எங்களுடைய அருமையான பிள்ளைகள், அருமையானவர்கள், எங்களை நேசிக்கிறவர்கள், உம்மை நேசிக்கிறவர்கள், இன்னும் உமது மந்தையிலே சேர வேண்டிய அநேகர் இருக்கிறாங்க. ஏசப்பா, நீங்கள் அவங்களையும் பார்த்துக்கங்கன்னு நம்ம சொல்லி நம்ம இந்த நேரத்தில் ஒரு பாடலை பாடுவோம். நம்முடைய இந்தியா தேசம், தமிழ்நாடு, இலங்கை தேசம், ஒருவேளை North India, South India, East India, West India, இதில் இருந்தாலும் சரி, நம் அனைவரையும் தேவன் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். அவரோடு இந்த வருடத்தை துவங்கி இருக்கிறோம். நாம் அவரை நன்றியோடு பாடி துதிப்போமா? இதுவரை எங்களை நடத்தினீரே, இனிமேலும் எங்களை நடத்த வல்லவர் என்று சொல்லி எண்ணி எண்ணி நான் துதிக்கப் போகிறேன் என்று சொல்லி இந்த பாடலை சேர்ந்து பாடுவோம். எண்ணி துதி செய்வாய் எண்ணடங்காத கிருபைகளுக்காய், இன்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே, இன்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. எண்ணி எண்ணி துதி செய்வாய் உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்பில் பதறாதே, உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்பில் பதறாதே. கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைப்பாரே. கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைப்பாரே. எண்ணி எண்ணி துதி செய்வாய், யோர்தான் புரண்டு வரும் போல் எண்ணற்ற மரங்களோ, யோர்தான் புரண்டு வரும் போல் எண்ணற்ற மரங்களோ, எலியாவின் தேவன் எங்கே உந்தன் விசுவாச சோதனையில்? எலியாவின் தேவன் எங்கே உந்தன் விசுவாச சோதனையில்? எண்ணி எண்ணி துதி செய்வாய், எண்ணடங்காத கிருபைகளுக்காய் இன்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே, இன்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. எண்ணி எண்ணி துதி செய்வாய். கர்த்தர் நல்லவர். தேவனை ஆராதிப்போமா? ஆண்டவராகிய கர்த்தாவே, எல்லாரும் நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த வருடத்திலே அவர் கரம் பிடித்து நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரோடு கூட கரங்களை கோர்த்து, ஒரு கரத்தை அவரோடு கரத்தோடு கோர்த்து, இனி ஒரு கரங்களிலே நமக்கு அருமையானவர்கள், ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தினர், என்னுடைய பிள்ளைகள், தனித்தனியே குடும்பங்கள் குடும்பங்களாக அவர்கள் கரத்தை பிடித்து கொண்டு உங்கள் அனைவரோடு கூட இந்த புதிய வருடத்திலே ஆண்டவரே நாங்கள் வந்திருக்கிறோம். சொல்லுவீங்களா? நம்பிக்கையோடு சொல்லுவீங்களா? எங்களை நடத்தி செல்லுங்கப்பா, இந்த வருடமெல்லாம் எங்களை நடத்தி செல்லுங்க தகப்பனே. சோதனை நிறைந்த உலகத்திலே துன்பங்களுக்கு எங்களை விலக்கி காத்திருளுங்க. பரிசுத்தமாக எங்களை நடத்துங்க தகப்பனே. ஆண்டவரே, நீர் விரும்புகிற பரிசுத்தத்திற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உலகத்திற்கு சுடர்களாக எங்களை பயன்படுத்துங்க. எங்கள் தேசத்தின் தலைவர்களை ஆசீர்வதிங்க. ராஜாக்கள், பிரபுக்கள், அதிகாரிகளை ஆசீர்வதிங்க. எங்கள் தேசத்தின் தலைவர்களை ஞானத்தினால் நிரப்புங்க.
நீங்க ஆண்டவரே உண்டாக்கின சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்காக, கோள்களுக்காக, ஆறுகள், குளங்கள், ஏரிகள், ஆண்டவரே கடலுக்காக, ஆண்டவரே சமுத்திரத்திற்காக, எல்லா விதமான ஜீவ ஜந்துக்களுக்காக நீர் உண்டு பண்ணின அருமையான கோடைக்காலம், மழைக்காலம், பனிக்காலம், வசந்த காலம் எல்லாவற்றிற்காக உமக்கு கொடானு கொடி நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே. உமது ஆளுகைக்கு கீழாக, சர்வ வல்லவருடைய ஆளுகைக்கு கீழாக அனைத்தையும் நீர் வைத்து அரசாட்சி செய்கிற ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தராக ஆண்டவரே எங்களை நடத்துவீராக. உமது கரத்தில் இந்த வருடத்தை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களோடு இந்த வேளையில பேசுங்கப்பா ஆண்டவரே. உம்முடைய சத்தியம் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும் ஆண்டவரே. கடந்த கால பாரங்களை அகற்றுவீராக, ஏமாற்றங்களை மாற்றுவீராக ஆண்டவரே. அவமானங்கள் நிந்தனைகளை மாற்றுவீராக ஆண்டவரே. வியாதி விக்னங்களை கடிந்து அப்புறப்படுத்துவீராக. இந்த வருடமெல்லாம் பூமியில் உள்ள வம்சங்கள் அனைத்தும் எங்களுக்குள் ஆசிர்வதிக்கும்படி, எங்கள் பிள்ளைகள் அவர்களுக்குள், எங்கள் சந்ததிக்குள் ஆசிர்வதிக்கப்படும்படி கரம் பிடித்து நடத்தும். உங்களை நம்பி இந்த வருடத்திலே பிரவேசிக்கிறோம். எங்களை ஆண்டு நடத்துவீராக. எல்லா சபைகளும் எல்லா ஊழியர்களும் சபையோடு இணைந்து நடக்கிற 5 வகை ஊழியங்களும் கர்த்தாவே நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுக்கு சகலவற்றையும் சாதகமாய் மாற்றித்தாரும். எங்களோடு தங்கிரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த வருடத்தின் வாக்குத்தத்தமாக நாம் பார்க்க போகிறது வெளிப்படுத்தல் 21:5 வசனம். சிங்காசனத்தில் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார் என்று வேதம் சொல்லுகிறது. இதை யார் செய்கிறது? நாம் புதிதாக்க போகிறது அல்ல, கர்த்தரே இதை செய்வேன் என்று சொல்லுகிறார். நம்ம இதுவரைக்கும் நம்ம கடந்து வந்த பாதையில ஒருவேளை பலவிதமான கேள்விக்குறிகளோடு நாம் இந்த வருடத்தை துவங்கி இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது ஏசாயா 65:17, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவது இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. ஏதோ ஒரு காலத்தில் இது நடக்க போகிறது என்று இல்லை. நமது வாழ்விலே இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறபடியினால் நினைத்து பார்க்கும்போது கர்த்தர் நமது வாழ்விலே முந்தின இடுக்கண்கள் அவைகளை நினைக்காத படிக்கு மனதிலே கூட இப்படிப்பட்ட பாதைகளை நாம் கடந்து வந்தோமா என்று சொல்லி நினைத்து யோசித்து கூட பார்க்க முடியாத படிக்கு கர்த்தர் சகலவற்றையும் புதிதாக்குவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உலகம் என்ன பார்க்கிறது. கீழே விழுந்தவர்கள் மறுபடியும் எழுந்திருக்க முடியாது. ஒரு வியாதியஸ்தர்கள் மறுபடியும் சுகமடைந்து ஒரு சாட்சி நிறைந்த வாழ்க்கை வாழ முடியாது என்றெல்லாம் நினைத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக்குகிறேன். எதை குறித்து எதை பார்த்து சோர்ந்து போயிருக்கிறாயோ அதிலே நான் அற்புதத்தை காணப்பண்ணுவேன் என்று சொல்லி மீகா 4ஆம் அதிகாரம் 10 முதல் 13 வசனங்கள் வரைக்கும் நாம் வாசிக்கும் போது, சீயோன் குமாரத்தியே பிரசவ ஸ்திரீயை போல் அம்பாயப்பட்டு வேதனைப்படு. நீ இப்பொழுது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளிகளில் தங்கி பாபிலோன் வரைக்கும் போவாய், அங்கே விடுவிக்கப்படுவாய். அங்கே கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார். சீயோன் தீட்டுப்படுவாளாக, எங்கள் கண் அவளை காண்பதாக என்று சொல்லி அநேக ஜாதியார் உனக்கு விரோதமாய் கூடியிருக்கிறார்கள். இன்றைக்கு தேவ பிள்ளைகளாக இருக்கலாம், ஒருவேளை இயேசுவை அறிந்தவர்களோ அறியாதவர்களோ, நம்மை தேவனாகிய கர்த்தர் ஒரு நாளும் கைவிடாத தேவன். அந்த தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது, இன்றைக்கு உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி உனது அழிவை பார்க்கவும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வீழ்ச்சியை பார்க்கவும் கூட்டம் கூடியிருக்கிற ஜனங்கள் இருக்கலாம். ஆனா நான் உன்னை சியோன் குமாரத்தி, என் செல்ல மகள், சியோனுக்குரியவள், பரலோகத்துக்குரியவள், பரலோகத்துக்குரியவன் என்கிறது போல நான் உன்னை பார்க்கிறேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. 12ஆம் வசனம், ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமலும் அவருடைய யோசனையை உணராமலும் இருக்கிறார்கள். அவர் அரிக்கட்டுகளைப் போல் அவர்களை களத்தில் சேர்ப்பார். தேவனுடைய ஆலோசனைகள் ஒரு மனிதனை குறித்து தெரியாததுனால தான் இந்த நாளில் இருக்கிற காரியத்தை வைத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை, ஒரு ஊழியத்தை குறித்து, ஒரு குடும்பத்தை குறித்து தீர்மானித்து விடுகிறாங்க. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவரை பற்றி கொண்ட தன்னுடைய பிள்ளைகள் அவர்கள் நிமித்தம் அவருடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் முன்னறிந்து முன்குறித்து அவர் செய்து வருகிறார். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் நினைவுகளை அவர்கள் அறியவில்லை, அறியாதபடி உனக்கு எதிராக திட்டம் போட்டு இவைகளெல்லாம் சம்பவிக்கும். ஒருவேளை தேசத்துல, உலக நாடுகள்ல எங்க வேணா இருக்கலாம், வேலை செய்யற ஸ்தலத்துல, ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸ் ஸ்தலத்துல, நீங்கள் வாழுகிற பகுதியில பல விதங்கள்ல அவங்க நினைக்கலாம். எதிராளியாக இருப்பது எது? பொல்லாத பிசாசு. அவன் தான் என்ன செய்யறான்? பல மனிதர்களுடைய இருதயத்தை தனக்கு வாடகைக்கு எடுத்துக்கொண்டு நமக்கு எதிராக திட்டம் பண்ண அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறான். ஆனாலும் இந்த வருடத்துல தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு உத்தமமாய் நடக்க தீர்மானிக்கும் போது, தேவனை தேடுகிறவர்களாக இருக்கும் போது, தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற அவருடைய சித்தத்திற்கு உகந்தவர்களாக இருக்கும்போது நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. கர்த்தருடைய வார்த்தை மீகா 4:13 சொல்லி இருக்கிறது, சியோன் குமாரத்தியே நீ எழுந்து போரடி, நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன். நீ அநேக ஜாதிகளை நொறுக்கி போடுவாய், அவர்கள் தேடி சேர்த்ததை நீர் கர்த்தருக்கு என்றும் அவருடைய ஆஸ்திகளை பூமிக்கெல்லாம் ஆண்டவராய் இருக்கிறவருக்கு என்றும் நியமிப்பாய். ஒருவேளை இன்னைக்கு எம்டி ஹேண்டடா இருக்கலாம், ஒருவேளை கரங்களில் ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். செய்யணும், அநேகருக்கு செய்யணும், கர்த்தருடைய ஊழியத்திற்கு செய்யணும், கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்கணும், சிலரை எடுத்து படிக்க வைக்கணும். இன்றைக்கு எத்தனையோ பேர் தாய் தகப்பனை இழந்தவர்கள் இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு நான் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா என் கரங்களில் ஒன்றும் இல்லையே. கடன் சுமையில கஷ்டப்படுகிற பிள்ளைகள், ஃபீஸ் கட்ட முடியாதபடி தவிக்கிற பிள்ளைகள், நான் அவர்களுக்கு கொடுக்கணும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இன்றைக்கு ஒருவேளை அவங்க கரத்துல இல்லாம இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சியோன் குமாரத்தியை நீ எழுந்து போரடி, நான் உன் கொம்புகளை இரும்பாக குழம்புகளை வெண்கலமாக்குவேன். அப்போ இன்றைக்கு நம்மை சரிந்து விழ நினைக்கிற பொல்லாத தீய சக்திகள், பாதாளத்தின் வல்லமைகள், வானமண்டலத்தின் சேனைகள், பல பொல்லாத ஜனங்களுடைய காரியங்கள் நமக்கு அகேன்ஸ்டா எழும்பி வரலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ கர்த்தருக்காக அவர்கள் தேடி சேர்த்ததை எனக்காக நீ நியமிப்பாய், பூமிக்கெல்லாம் ஆண்டவராய் இருக்கிற கர்த்தருக்காக நியமிப்பாய். ஒரு முறை அருமையான ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்களுக்கு 2 பிள்ளைகள். அவங்களுடைய ஹஸ்பண்ட் தூர தேசத்தில் ஒரு இடத்துல பயங்கரமாக ஒரு வேலை செய்து கொண்டிருந்தார், பிஸ்னஸ்கள்லாம் பண்ணி கொண்டிருந்தார். எப்போவாவது ஒரு நேரம்தான் தன்னுடைய மனைவியை பார்க்க வருவார். ஆனால் வரும்போதெல்லாம் அந்த சகோதரி அதிகமாக துன்பப்படுத்தப்படுவாங்க. ஏன்னா கணவன் மனைவி பல வருடங்களாய் பிரிந்திருக்கும் போது சந்தேகத்தினால அவர்கள் அழுது கொண்டே இருப்பாங்க. ஆனால் எங்களை பார்க்கும்போது அது ஒன்று கூட அவங்க வெளிப்படுத்தவே மாட்டாங்க. கடைசியில் அவர்கள் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா, வாழ்க்கையில செல்வம், சொத்து, பணம் இது மேலே வெறுத்து போய் அவர்கள் அதிகம் அதிகமாய் அவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கவும், பல பிள்ளைகளை படிக்க வைக்கவும், அவர்கள் சேர்த்து வைத்த ஆசையெல்லாம் அவர் மரித்த பிறகு கூட அப்படியாய் பலருக்கு உதவி செய்யும் மகளாக மாறி போனாங்க. அப்போ ஒரு காலத்திலே கண்ணீர் இருக்கலாம், அது நிரந்தரம் இல்லை. தேவன் நிச்சயமாக கண்ணீருக்கேற்ற பதிலை கொடுப்பார். சொல்லுகிறார், சகலத்தையும் நான் புதிதாக்குவேன், சகலத்தையும் புதிதாக்குவேன் என்று சொல்லி ஆதியாகமம் அதிகாரத்துல கூட நம்ம தேவன் என்ன சொல்லி இருக்கிறார், 9ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் மனதுருக்கத்தினால் அப்படி செய்வாராம், மனதுருக்கம் நிறைந்தவராய். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்துல நாம் சில 1ஆம் வசனம் முதல் 7ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, ஆண்டவராகிய கர்த்தர் பூமியை அழித்த பிறகு அவர் மறுபடியும் இந்த பூமியை நிரப்பின நோவாவையும் அவனது சந்ததியையும் பார்த்து எப்படி சொல்லுகிறார்? நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தி ஆகுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப இன்றைக்கு கர்த்தர் மனதுருகி, இனிமேல் நான் இந்த ஜனங்களை நான் ஜலத்தினால் அழிக்க மாட்டேன் என்று மனது உருகி அவர்களை மனதார ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த நாளில் பல மனஸ்தாபங்களோடு நான் இந்த காரியத்தை செய்யாமல் இருந்தால் நலமாய் இருக்குமே என்று சொல்லி கடந்த கால பாவங்களை நினைத்து ஒருவேளை உங்கள் நினைவில் வந்து வந்து அழுத்துகிற பார சுமையினால இன்றைக்கு கஷ்டத்தோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவர் மனதுருகிற தேவன், மனதுருக்கத்திலே சிறந்த தேவன். அவர் தான் அழித்தார், பூமியை அழித்தார். ஆனாலும் எல்லாவற்றையும் பார்க்கும்போது அவர் மனம் வேதனைப்பட்டது. என் சாயலே படைக்கப்பட்ட என் பிள்ளைகள் அழிக்கப்பட்டுட்டாங்களே, எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டதே என்று சொல்லி இனிமேல் நான் அழிக்க மாட்டேன் என்று சொல்லி அவர்கள் எஞ்சி இருந்த நோவாவையும் அவன் குடும்பத்தையும் அங்கே இருந்த எல்லா மிருக ஜீவன்கள் அனைத்தையும் அவைகள் பலுகி பெருக வேண்டும் என்று மனதார ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒருவேளை தேசத்தில் சம்பவங்களை குறித்து நாம் நடுங்கிக் கொண்டு இருக்கிறோமா? அவரது மனதுருக்கத்திற்காக இறங்கி நாம் அவருடைய மனதுருக்கம் நம் மீது, நம் தேசத்தின் மீது, உலக நாடுகளின் மீது வர வேண்டும் என்று சொல்லி இரக்கத்துக்கு மன்றாடுகிறவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பார். தமது வைராக்கியத்தினால் இதை செய்வாராம். புதிதாக்குகிறது எப்படி? தனது வைராக்கியத்தின் நிமித்தம். யாத்திராகமம் 8:23 வாசிக்கிறோம். என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன், இந்த அடையாளம் நாளைக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். அப்போ தேவன் பாருங்க, தமது ஜனம், இன்னும் ஒரு பக்கம் தேவனுக்கு எதிராக, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிராக செயல்படுகிற ஜனம், சாத்தானுக்கும் அவன் தூதனுக்கும் ஆயத்தப்படுத்தப்பட்ட நரகத்திற்கென்று முன்னறியப்பட்ட பிள்ளைகளும் உண்டு. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னையே உனக்கு ஆதாரமாய் கொண்டபடினால் உனக்கும் உன்னுடைய ஜனங்களுக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் தேசத்திற்கும் மற்றவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுவேன். எஸ்தர் ராஜாத்தியினுடைய காலத்துல ஒரு வித்தியாசம் உண்டானது. யூத மார்க்கம் அழிந்துவிடும் என்று நினைக்கும் போது எஸ்தர் மூலமாக, மொர்தெகாய் மூலமாக ரட்சிப்பு மீட்பு உண்டானது. யூதர்களுக்கு களிப்பு உண்டானது, விருந்து கொண்டாடுதல் உண்டானது. அது நிமித்தமாக அநேகர் யூத மார்க்கத்துக்கு வந்து இணைந்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதுபோல இன்றைக்கும் நாம் தேவனுடைய பாதத்தை பற்றி கொள்ளும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுங்க, என் ஜனம், என் ஜனம். ஏசாயா 32:18 சொல்லுகிறது, என் ஜனம் சமாதானமான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும் என்று சொல்லி. இப்ப இன்றைக்கு நாம் ஏன் கர்த்தரை நம்பக்கூடாது? அடுத்ததாக தேவன் உள்ளான மனிதனிலே நம்மை புதிதாக்குவாரா. எவ்வளவு காலங்கள் இந்த உலகத்துல நாம் வாழ்ந்தாலும் நாளுக்கு நாள் நாம் ஒரு தேய்பிறையை போல நம்முடைய வாழ்க்கையெல்லாம் போய்கொண்டு தான் இருக்கிறது. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் போது 16 முதல் 18 வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் சோர்ந்து போகிறது இல்லை, எங்கள் புறம்பான மனிதனானது அழிந்தும் உள்ளான மனிதனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. இப்ப இன்றைக்கு இந்த வருடத்துல உள்ளான மனிதன் புதிதாக்கப்பட கூடிய காலம், வேண்டிய காலம். ஏன்னா நம்மை சூழ இருக்கிற உலகத்துல பொல்லாப்புகள், பொல்லாத வியாதிகள், பல வகையான இயற்கையின் சீற்றங்கள், பொருளாதார நெருக்கடிகள், ஒவ்வொரு வினாடியும் பயத்தோடு குடும்பங்களுக்காக திறப்பில நின்று ஜெபிக்கவும் பரிசுத்தமான தூய்மையான வாழ்க்கைக்காக ஒப்பு கொடுக்கவும் வேண்டிய காலம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னுடைய பாதத்தை பற்றி கொண்டு நீ இப்படியாய் உள்ளான மனிதனில் வல்லமையாய் பலப்பட உன்னுடைய நாட்களை ஒப்பு கொடுப்பாயானா நான் உன்னை புதிதாக்குவேன், முற்றிலும் புதிதாக்குவேன், நாளுக்கு நாள் உன்னை புதிதாக்குவேன், கழுகுக்கு ஒப்பான இளமையை கொடுப்பேன், காண்டா மிருகத்துக்கொத்த பெலனை கொடுப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் மனதை புதிதாக்குகிறவர், மறுரூபமாக்குகிறவர் என்று சொல்லி ரோமர் அதிகாரத்துல 12ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இன்றைக்கு பிரிவினைகளை மாற்றி, குடும்பத்துல பிரிவினை, சபைகளிலே பிரிவினை, ஊழியங்களிலே பிரிவினை, ஸ்தாபனங்கள், எவ்வளோ ஸ்தாபனங்கள் இருக்கிறது. சந்திக்கப்பட வேண்டிய ஆத்துமாக்களோ அநேகம் கோடி கோடியாய் காணப்படுகிறது. அந்த பிரிவினையை மாற்றி ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை அவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிற நம்மை மனதை புதிதாக்கி மறுரூபமாக்குவேன் என்று சொல்லி இருக்கிறார். நம்மையே ஒப்பு கொடுக்கும் போது நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த வருடத்திலே சகலவற்றையும் புதிதாக்குவேன் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. ஒரு நாளிலே புதிய வானம், புதிய பூமி ஆண்டவரே, அதிலே நாங்கள் ஒரு புதிய வாழ்க்கை, வேதனையற்ற வாழ்க்கை நாங்கள் வாழப் போகிறோம். ஆனாலும் இந்த காலங்களிலே கூட நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்து ஜெபித்து உபவாசித்து ஆண்டவரே இந்த புதிய வருடத்திற்குள் வந்திருக்கிறோமே. பழைய இடுக்கண்கள் மறைவதாக, எல்லாம் புதிதாக்குவீராக, எங்கள் மனதை புதிதாக்குவீராக. உள்ளான மனிதனிலே நாங்கள் வல்லமையாய் பலப்பட உங்களை அண்டிக்கொள்ள நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பாமை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். உம்முடைய வல்லமையினால் ஆண்டவரே, மனது உருக்கத்தினால் புதிதாக்கும் என் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமது வைராக்கியத்தினால் சகலவற்றையும் புதிதாக்குவீராக. இந்த வருடமெல்லாம் எங்களை விட்டு விலகாதிரும். நாங்கள் உமக்காக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம்.
நீங்க செஞ்ச நன்மைகளை இந்த உலகத்திற்கு சொல்ல நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் குடும்பங்களிலே நீங்க பிரவேசிக்க இடம் கொடுக்கிறோம். எங்கள் பிள்ளைகளுக்குள் நீங்க பிரவேசிக்க உங்க சித்தம் நிறைவேற்றப்பட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் எங்களை காத்தருளுவீராக, ஆசீர்வதிப்பீராக. உமது பிள்ளைகளுடைய வாழ்க்கை புதிதாகட்டும். இந்த நாள் மட்டுமல்ல, இந்த வருடம் முடியும் வரைக்கும் எங்களை விட்டு விலகாதிருக்க உங்களை பற்றி கொள்ளுகிறோம். எங்களோடு தங்கியிருந்து வழி நடத்தினதுக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. God bless you.